நம்ம மக்கள் விரும்பும்
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
யாரை பார்க்குறான்னு தெரியக்கூடாது.
நடுவில் நீட்டாதா? ஒய்டா காட்டு. இது தானே கோபுரம் தானே அது.
போங்க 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 ஐயா.
போன கொஞ்சம் இல்லைண்ணா, போன கொஞ்சம் இல்லைண்ணா.
முன்னாடி போயிட்டு போங்க. அண்ணா இங்கே இருக்கு. அண்ணா நீங்கள் முத்துப்பாண்டி அண்ணா.
உறுதி செய்கிறாரா?
ஆ ஆமாம்.
அன்பின் ஆட்சியாக, அறிவின் வீச்சாக இவ்விரண்டும் சங்கமிக்கும் இந்த இனிய பொன்மாலை பொழுதில் கவிதை நடையோடும் உரைநடையின் உயிர்ப்போடும் அல்ல அல்ல குறையாத அன்போடும் இங்கு வந்து அமர்ந்திருக்கும் எமது உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கூடுதலாக நேரலையில் இந்த நிகழ்வை கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் எனது எனதருமை உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தமிழின் ஆழத்தையும் அதன் இலக்கிய ஆற்றலையும் போற்ற